ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்லேயே தேங்காய் பால் ஐஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பால் பவுடர், சர்க்கரை. சர்க்கரையை வந்து மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும்.
தேங்காய் தேங்காய் வந்து பின்னாடி அந்த ப்ரௌன் கலர் ஓடு இல்லாமல் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கணும். அப்போ தான் பார்க்கறதுக்கு ஒயிட்டாக இருக்கும்.
தே இப்போ தேங்காயை அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மழை மழைன்னு அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு சொர சொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும்.
இவ்வளோ சொர சொரப்பு இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு பால் பவுடர் எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லாவே இருக்கும். இது கூடவே இந்த தேங்காவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலக்கிக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இவ்வளோ திக்னஸ் இருந்தால் போதும். டம்ளரில் மாற்றிக்கலாம். நான் ரெண்டு டம்ளரில் வச்சுருக்கேன். இப்போ இதுக்குள்ளே ஐஸ் குச்சி வச்சுக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் வீட்டில் இந்த கவரை வச்சு இதை போட்டு நல்லா டைட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வீட்லேயே சூப்பரான தேங்காய் பால் ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நீங்கள் இப்படியே வீட்டில் செஞ்சு சூப்பராக சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.